சிவமாருதி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. வாங்க இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த அற்புதமான காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் பலன், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சிம்ம ராசி லக்கினக்காரங்களுக்கும் சரி, சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சரி, சனி பகவான் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. சிலருக்கு சேவை சம்பந்தப்பட்ட புதிய உத்தியோகமும் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். தொழில் லாபம் அதிகரிக்கும். நிதி சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல செய்தி தான் கிடைக்கும். பழைய பாக்கியம் வசூலாகுங்க. சுப காரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கும் மறுமணம் செய்ய முயற்சி செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்லதே நடக்கும். காதல் உறவு வெற்றிகரமாக திருமணத்தில் தான் நிறைவேறும். குழந்தை பாக்கியத்திற்கு முயற்சி செய்வோருக்கும் திடீரென குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட அங்கீகாரமும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க போகிற நம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். ஓவர் நைட்டில் ஒபாமா ஆவது போல திடீர் அதிர்ஷ்டங்களால் உங்களை திக்குமுக்காட செய்யும். இந்த மாதம் உங்கள் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கும். தொழில் உட்பட புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது சரியான காலம். நீண்ட காலமாக நீங்கள் திட்டம் தீட்டின விஷயங்களில் இறங்கினா வெற்றி கிடைப்பது நிச்சயம். அஷ்டமத்து சனி இருப்பதனால சிறிய சிறிய பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் தவறு செய்யாமல் வேறு யாரோ செய்த தவறுக்கு தண்டனை வாங்கும் நிலை கூட ஏற்படலாங்க. அதில் மட்டும் அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். பணியில் நெருக்கடி அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகரிக்கும். நைட் ஷிஃப்ட் பண்ணி ஓவர் டைம் பார்ப்பதும் அதிகரிக்கும். கவனக்குறைவு மற்றும் மறதியின் காரணமாக விலையுயர்ந்த நகை, பணம், செல்போன் போன்றவற்றை இழக்க நேரிடும். யாரையும் நம்பி யாருக்காகவும் சிபாரிசு செஞ்சு நீங்கள் மாட்டிக்க வேண்டாம். நயமாக பேசுபவர்களை நம்பி மட்டும் ஏமாறவே ஏமாறாதீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும். எனினும் சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே சமாளித்து ஜெயிப்பீங்க. சிறு சிறு விபத்துகள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனந்தெரியாத கவலைகள் வந்து செல்லும். சிலர் உங்கள் வாயை கிளறி வேடிக்கை பார்ப்பார்கள். அதனால் அதிகம் பேச வேண்டாம். பார்வை கோளாறு, பல்வலி, காது வலி மற்றும் கணுக்கால் வலியும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வருங்க.
கணவன் மனைவிக்குள் வீண் சந்தேகம், ஈகோ பிரச்சனையால் பிரிவும் வரக்கூடும். வாழ்க்கை துணைவருக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு குறைபாடு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். வழக்குகளால் நெருக்கடி கூட வந்து போகும். அதனால் நீங்கள் அதிகமாக பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் புது சொத்துக்கள் வாங்குவீங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடே களை கட்டும். இந்த மாதிரி அடுத்து என்ன ராசி போடலான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.